ஓம் சுவாமியே சரணமையப்பா. கன்னி மூல கணபதிக்கு ஒரு சரணமையப்பா, கந்தவடி வேலனுக்கு ஒரு சரணமையப்பா. கன்னி மூல கணபதிக்கு ஒரு சரணமையப்பா, கந்தவடி வேலனுக்கு ஒரு சரணமையப்பா. வீரமணி வீரமகாளி கோட்டை கருப்பு ஐயனாரு சாமிய சரணம். கோட்டை தாண்டி எங்களை கூட்டி செல்ல துணையென வரணும். வீரமணி வீரமகாளி கோட்டை கருப்பு ஐயனாரு சாமிய சரணம். கோட்டை தாண்டி எங்களை கூட்டி செல்ல துணையென வரணும். சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, ஏழைகளப்பா ஐயப்பா எத்திடப்பா ஐயப்பா. சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, ஏழைகளப்பா ஐயப்பா எத்திவிடப்பா ஐயப்பா. சாமிய சரணமையப்பா, சாமிய சரணமையப்பா, சாமிய சரணமையப்பா, சாமிய சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.